Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக பயனுள்ள பல மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்னன்னா, ஆண்களுக்கு பல மடங்கு ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இதை ஒரு ரெகுலராக ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு பல ஆண்கள் வந்து கேட்கறது என்னென்னா, எங்களுக்கு திருமணமாக போகுதுங்க, இன்னும் ஒரு ஒன் மந்த் இருக்குது, டூ மந்த் இருக்குது, நாங்கள் என்ன மாதிரி எங்களை தயார்படுத்திக்கணும் உணவு பழக்க வழக்கங்களில், அதே மாதிரி இல்லறத்தில் ஈடுபடும் போது திருப்திகரமாக நாங்கள் ஈடுபடுறதுக்கு என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே பதில் வந்து, இப்போ நீங்கள் என்ன ரொட்டீன் லைஃப்பில் ஃபுட் எடுத்துக்கிறீங்களோ அதையே கண்டினியூ பண்ணுங்கள். சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா it's best, இப்படியே சாப்பிடுங்க. நம்ம இந்தியர்களினுடைய உணவுகள் மாதிரி ஒரு சிறிய ஒரு சிறந்த மருத்துவ உணவு எதுலேயுமே கிடையாது. நம்ம சாப்பிட்றது எல்லாமே மருந்துகள். அதனால தான் நம்மளோட இந்தியாவில் பல நோய்கள் வந்து வரதில்லை. நம்மளுக்கு தெரிஞ்சது சில கொடிய நோய்கள் மட்டும்தான். நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போனீங்கன்னா கேள்விப்படாத வகையில் பல கொடிய நோய்கள் இருக்கும். அதனோட வீரியத்தெல்லாம் உங்களால் தாக்கு பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கேள்விப்படாத கொடிய நோய்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள் அதிகமாக வரதும் இல்லை. சில கொடிய நோய்கள் சிலருக்கு மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். ஒபிசிட்டி அப்படிங்கிற விஷயமே நம்ம இந்தியாவில் நீங்கள் கொஞ்சம் பேரை தான் குண்டானவங்களை பார்க்க முடியும். மேக்சிமம் குண்டுங்கிறதே நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பல பேர் நான் பார்த்துருக்கேன், கரெக்டான உடம்பு வெயிட்டில் இருப்பாங்க, ஆனால் குண்டு குண்டும்பாங்க. நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட உடம்புல நம்மளுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி, நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி எலும்புகளினுடைய தன்மை, உறுதி, அதனுடைய அடர்த்தி இதெல்லாம் இருக்கும். அந்த எலும்புகளை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்கின் தேவை, அந்த தோல் தேவை. ஸோ அந்த தோல் அந்த அளவுக்கு இருந்தால் தான் எலும்பு வந்து பாதுகாக்கப்படும். எலும்புகள் பாதுகாக்கப்பட்டாதான் உங்களுக்கு வந்து பல நோய்கள்லேருந்து உங்களோட உடம்பு பாதுகாக்கப்படும். நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, சிலர்லாம் உடல் எடையை கட்டுக்கோப்பில் வச்சுருக்கேன் குறைக்கிறேன்ட்டு ரொம்ப உடல் எடையை குறைச்சிடுவாங்க.
அது தவறு, அது முற்றிலும் தவறு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் இப்போ எவ்வளோ ஹைட்டில் இருக்கீங்களோ அதை சென்டிமீட்டரில் மல்டிப்ளேஷன் செஞ்சுக்கோங்க. சென்டிமீட்டர் இப்போ நீங்கள் ஒரு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கிறீங்கன்னா அதை ஹண்ட்ரடால் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எழுபது வரும். எழுபது கேஜி நீங்கள் இருக்கலாம். எழுபது கிலோ நீங்கள் இருந்தீங்கன்னா சராசரி வெயிட். அதுக்கு மேலே ஒரு அஞ்சு கிலோ இருக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு கிலோ இருந்தீங்கன்னா கூட நீங்கள் ஓகே தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பிஎம்ஐ சார்ட் பார்த்துட்டு இதே நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கக்கூடியவர்கள் ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபது கேஜிக்கு ஐம்பத்தஞ்சு டு அறுபதுல வந்தாவே நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. ஸோ நான் அந்த அளவுக்கு உடம்ப குறைக்கிறேன்னு உடம்ப வந்து வருத்திக்கிட்டு கம்மி பண்ணுவாங்க. அப்படி கம்மி பண்ணக்கூடாது. நீங்கள் எழுபது கேஜி வரைக்குமே இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அது ஓவர் ஃபேட் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய உடம்புக்கு ஹைட்டுக்கு ஸ்கின்னை, அதாவது போன்ஸை உள்ளே இருக்க எலும்பை பாதுகாக்கிறதுக்கு தோல் கொஞ்சம் கொஞ்சம் அடர்த்தியாகவும் அதிகமாகவும் வேணும். அப்போதான் நோய்கள் வந்து வராமல் இருக்கும். அதனால் இதை நான் ஏன் சொன்னேன்னா, நம்ம இந்தியன்ஸ்க்கு மேக்சிமம் நோய்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைச்சலாக தான் வரும். அப்படியே வந்தாலும் கூட வீரியம் ரொம்ப கம்மி, வீரியங்கள் ரொம்ப கம்மி. இது ஏன் அப்படின்னு பார்த்தா, நம்ம முன்னோர்கள் மருந்தையே உணவா கொடுத்தாங்க. உணவை மருந்தாக்கி கொடுக்கறதும் மருந்தை உணவாக்கி கொடுக்கிற அந்த விதையை நம்மளோட நாட்டுக்காரங்க தான் செஞ்சாங்க. குறிப்பாக நம்மளுடைய தமிழர்கள், நம்மளுடைய தென் மாவட்டத்துக்குள்ள வந்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வகைகளை பாருங்க. ரைஸ் ஒரு ஒரு அருமையான கார்போஹைட்ரேட். இன்னைக்கு வந்து பல பேர் சொல்றாங்க ரைஸ் சாப்பிடாதீங்க உடம்புக்கு கெடுதலுங்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ரைஸ்ல இருக்கிற மாதிரி சத்து எதுலேயுமே இல்லை. குளுக்கோஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன் இது எல்லாமே அதில் இருக்கு, உள்ள இருக்கு, கால்சியம் எல்லாமே இருக்கு. அந்த ரைஸை வந்து நம்ம எப்படி சாப்பிடணுங்கிற விதம் தான் நம்மளுக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது. அந்த காலத்தில் அரிசி சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா என்னன்னா, ஒரு கார்போஹைட்ரேட் ஃபுட்டை நம்ம உள்ள எடுக்கும்போது மூணு மணி நேரம் அது ஜீரணமாக எடுத்துக்கும். ஸோ மூணு மணி நேரம் உங்களுக்கு பசியை கட்டுப்படுத்தி உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்கும். அதான் கார்போஹைட்ரேட்டோட சக்தி. இப்போ நாம அந்த மூணு மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை செய்யற மாதிரி எந்த ஒர்க்கும் இப்போ பண்ணுறதில்ல. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கப் சாப்பாட்டை அரை கப்பாக குறைச்சிக்கிட்டா ஓகே, நீங்கள் சாதத்தையே சாப்பிடலாம். ஒரு கப் சாப்பாட்டை அரை கப்பாக குறைச்சி சாப்பிடுங்க, அவ்வளோதானே தவிர ரைஸையே அவாய்ட் பண்ணுறேன்னு அவாய்ட் பண்ணுறதுங்க அது நம்மளோட உணவு, நம்மளோட உணவு அரிசி, சரிங்களா? அளவு நீங்கள் குறைச்சிக்கோங்க.
ஒன்று, இந்த ரைஸில் ஊற்றுற அந்த சாம்பார், அதில் போடுற பருப்புகள், துவரம் பருப்பு போடுவோம், அவரைப்பருப்பு போடுவோம், பாசி பருப்பு போடுவோம், கொள்ளு போடுவோம், நம்ம அதே மாதிரி அதே மாதிரி பச்சை பயிறு போடுவோம். இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சு சாம்பார் ஊற்றுவோம். Rich protein. இன்னைக்கு ப்ரோட்டீன்னாவே பவுடருக்கு போகிற காலம் வந்துடுச்சு. பருப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ரிச் ப்ரோட்டீன் எதுலையுமே இல்லை. எஸ்பெஷலி இந்த துவரம் பருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, துவரப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதில் இருக்கிற மாதிரி ரிச் ப்ரோட்டீன் எதுலேயுமே கிடையாது. இட்லி சாப்பிட்றீங்க, இட்லி எவ்வளோ ஒரு அருமையான உணவு தெரியுமா? ஆவியில் வெந்த உளுந்து அரிசி, அந்த ரேஷியோ கரெக்டான ரேஷியோவில் போட்டு செஞ்ச அந்த ஆவியில் வே வேகப்பட்ட அந்த உணவு சாப்பிட்றது எவ்வளோ ஒரு ரிச் ப்ரோட்டீன் அது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, இட்லியா கார்போஹைட்ரேட் வேணாம்பாங்க, அதில் போட்டால் உளுந்து எங்கே போவோம்? அதனால் உணவுகள் அப்படிங்கும்போது சாதம், அதில் ஊற்றுற பருப்பு, ஊறுகாய் வைக்கிறது. நம்ம ஆளுங்க ஊறுகாயா ஐயோ வேணாம்பிங்க, எதுவுமே அளவோடு சாப்பிட்டா மருந்து. ஊறுகாய் ரிச் அயோடின், உடம்புக்கு கொஞ்சம் உப்பும் தேவை. உடம்பு நல்லா இயங்கணும்னா கொஞ்சம் சர்க்கரையும் தேவை, கொஞ்சம் உப்பும் தேவை. அந்த உப்புக்கு ஊறுகாய் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வைக்கணும். நம்ம ஆளுக ஊறுகாய் ஃபேக்ட்ரியே வச்சு சாப்பிடுவாங்க. அப்போ உப்பு ஏறாமல் என்ன பண்ணும், கொலஸ்ட்ரால் ஏறாமல் என்ன பண்ணும்? சும்மா ஒரு அரை ஸ்பூன் உப்பு, சாரி இது ஊறுகாய் வச்சுக்கிறோம். அதை அந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றுறோம், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். இந்த நெய்ங்கிறது ஒரு குட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம், நல்ல கொழுப்பு, உடலுக்கு இதுவும் தேவை. ஸோ நெய் ஊற்றி சாப்பிட்றோம். விட்டமின்ஸ் தேவை இல்லையா? விட்டமின்ஸ்க்கு என்ன, காய்கறிகள், விதவிதமான காய்கறிகள் அதெல்லாம் அந்த காலத்தில் வச்சாங்க. இப்போ ஏதாவது ஏதோ ஒரு காய்கறி வைங்க போதும், ஒரு காய்கறி வச்சு சாப்பிட்றோம். இதுதான் நம்மளுடைய உணவு, நம்மளுடைய தமிழர்களின் உணவு அல்லது நம்மளுடைய தென் மாவட்டத்தின் உணவு இப்படி தான் இருக்கும். இந்த உணவுல இல்லாத சத்து என்னங்க இருக்கு நீங்க சொல்லுங்க. இதுல என்ன சத்து உங்களுக்கு கம்மின்னு சொல்லுங்க பார்ப்போம். எல்லா சத்துக்களும் இருக்கு. நாம் என்ன பண்ணோம்னா, ருசியா இருக்குன்னுட்டு நாலு ஆள் சாப்பிட்றத ஒரு ஆளா நம்ம சாப்பிடுவோம். இதுதான் அங்கே ப்ராப்ளம். எந்த அளவுக்கு சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதும். இப்போ நீங்கள் ஒரு அரை கப் சாதம், கொஞ்சமாக பருப்பு, கொஞ்சமாக பொரியல், கொஞ்சம் ஊறுகாய், கொஞ்சம் நெய், இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான மனிதன் யாருமே இல்லை. அதே மாதிரி நடைப்பயிற்சி, தினமும் ஒரு மணி நேரம் வேகமான நடைப்பயிற்சி. வேகம்னா ஓடுறது சொல்லலை, ஓரளவுக்கு ரொம்ப பொறுமையாக போகாமல் ஓரளவுக்கு ஸ்டெப்ஸ் கொஞ்சம் பலமாக எடுத்து வச்சு கொஞ்சம் வேகமாக இப்போ ஒன்று சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் வாக்கிங் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு மிதமான ஒரு ஒரு நீண்ட தூர நடைப்பயிற்சி, ரிலாக்ஸ்டாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும், உங்களோட கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகாது, நல்லா இருப்பீங்க.
போதும். இதை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஒரு ஒன் இயர் ஃபாலோ பண்ணிங்கன்னா உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். சாப்பாட்டோட அளவை கொஞ்சம் குறைச்சிட்டு நடைப்பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா ஒன் இயரில் உங்களோட உடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். எந்த நோயும் சீக்கிரம் வராது, எல்லாமே ஹெல்த்தியாக இருப்பீங்க. என்னங்க ஒன் இயர் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் உடம்பு கொஞ்சம் அதுக்கு பழகணும் இல்லையா? நம்ம ஆளுக்கு ஒரு வாரம் போவீங்க, அடுத்த அடுத்த வாரம் போக மாட்டீங்க. உங்கள் ரொட்டீன் லைஃப்பில் ஒன் இயருக்கு கொண்டு போங்க அந்த ப்ரொசீஜரை. இப்போ புதிதாக திருமணம் ஆகிறவங்க என்னங்க பண்ணலாம் ஆண்கள் அப்படின்னு கேட்டால், நான் இப்போ சொன்ன இந்த உணவு பழக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இதையே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைங்க நான் துரித உணவுகளை சாப்பிட்றேன். ஆக்சுவலாக துரித உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கங்க. எனக்கு அதில் வந்து அவ்வளவா நம்பிக்கை இல்லை. ரெண்டாவது, துரித உணவுகள்லையும் சத்துகள் இருக்குது. இப்போ நம்ம உணவு வந்து இந்த சாம்பார், வடை, பொங்கல் இதுவே உணவு, சத்தான உணவு. ஆனால் இதை சாப்பிட்ற நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? வயிறு முட்டை நைட்டு டைம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா என்ன ஆகும்? எந்த உணவுமே நஞ்சாதான் மாறும். அதுதான் அந்த துரித உணவுக்கு. இப்போ நல்லா பாருங்க, ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னு வைங்க, அதில் எண்ணெய் ஊற்றுறோம், கொலஸ்ட்ரால். அதில் காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக போடுறோம், அப் அப்படியே பச்சை காய்கறிகள் போடுறோம், ரைஸ் போடுறோம், கொஞ்சம் மசாலாஸ் போடுறோம், அதேமாரி கொஞ்சம் இந்த காய்கறிகள் போடுறோம், அதை அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம், ஸ்பைஸியாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம். இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு கெடுதலான எந்த விஷயமும் இருக்கிற மாதிரி தெரியல. எந்த இடத்துல அது பிரச்சனை ஆயிடுது அப்படின்னா, நீங்கள் இந்த ஃபுட்டை மதியானம் பன்னெண்டு மணிக்கு சா சாரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடம்பு செமிக்காது, உங்களோட உடம்பு அதை ஒத்துக்காது. அப்போதான் ப்ராப்ளம் வருது, சரிங்களா? அதனால் துரித உணவுகள் இன்னைக்கு நம்ம அவாய்ட் பண்ண முடியறதில்ல. பீஸா, பர்கர், கூல் ட்ரிங்க்ஸ், அதேமாரி சீஸ், பிஸ்கெட்ஸ், பன்னு, இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆக வேண்டியதாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, சாப்பிடுங்க. எப்போ சாப்பிடணும்னு ஒன்று இருக்குது. இரவு நேரத்தில் மேக்சிமம் உணவுகளை ரொம்ப குறைச்சிக்கோங்க, ரொம்ப குறைச்சி சாப்பிடுங்க. துரித உணவுகளை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடலாம் இரவு டைமில். அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தூங்குறதுக்கு ஒரு மூணு டு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. சாப்பிட்ட உடனே நைட்டு தூங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே உணவு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஒரு ஸ்லோவான வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுத்துக்கலாம், உங்கள் வேலை செய்யலாம், அந்த மாதிரி பண்ணலாம். உண்டவுடன் படுக்காதே. சாப்பிட்ட உடனே படுத்தீங்கன்னா அப்பதான் நோய்கள் வரும்னு அர்த்தம்.
ஸோ புதிதாக திருமணம் ஆகிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், தினம் ஒரு மணி நேர நடைப்பயிற்சி, அதே மாதிரி உணவுகளில் நான் சொன்ன அந்த பட்டியலில் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடுங்க. இல்லைன்னா இந்த முருங்கைக்கீரைன்னு இருக்குது இல்லையா, ஒரு அற்புதமான ஒரு உணவு. இந்த முருங்கைக்கீரையை நல்லா எடுத்துட்டு வணக்கிட்டு பொரியல் மாதிரி பண்ணிட்டு தினம் சாப்பிடுங்க. சும்மா கொஞ்சம் ஒரு கப்பு சாப்பிடுங்க. நான் முருங்கைக்கீரை தினமும் ஒரு கப் எடுத்துக்கிறவங்களுக்கு எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். இந்த சத்து அந்த சத்துனால எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். ஏன்னா சில நேரங்களில் சில சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ இந்த முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஸோ ஆண்கள் முருங்கைக்கீரை பொரியல், இது நான் வந்து புதிதாக திருமணமான ஆண்களுக்கு மட்டும் சொல்லலை, திருமணமானவங்க, இளைஞர்கள், இன்னும் தாம்பத்தியத்தில் ஜமாய்ச்சிட்டு இருக்கிற வயதானவர்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், சாப்பிடுங்க. ப்ளஸ் இதோட சேர்த்து அதாவது மதிய வேளையில் மதிய வேளையில் தானியங்களை வேக வைத்து சாப்பிடுவது அற்புதமான நன்மைகளை கொடுக்கும். நவதானியங்கள் அப்படின்னு சொல்ற எல்லாமே உடலுக்கு நல்லது. அவரைப்பருப்பு, பச்சை பயிறு, கொள்ளு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய அதாவது பதி அதாவது பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு, இந்த மாதிரி நிறைய இருக்குது தானியங்கள். இந்த தானியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றாவும் வேக வைத்து சாப்பிடலாம். அல்லது ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை, ஒரு நாளைக்கு கொள்ளு, ஒரு நாளைக்கு பச்சை பயிறு, ஒரு நாளைக்கு தட்டைப்பயிறு அப்படின்னுட்டு விதவிதமான வகையில் நீங்கள் சுண்டல் மாதிரி வேக வச்சு சுண்டல் மாதிரி சாப்பிடலாம். ம மதியானம் ஒரு கப்பு. இது என்னென்னா ரிச் புரோட்டீன். ரிச் புரோட்டீன் உடம்புக்கு புரோட்டீன் வந்து எந்த அளவுக்கு பலம்னா, ஒரு ஆணினுடைய டெஸ்டோஸ்டரான் கவுண்டிங் அதிகரிக்கணும்னா புரோட்டீன் நல்லா தேவைப்படும். அதனால் அந்த புரோட்டீனுக்காக மதியம் ஒரு கப்பு இந்த சுண்டலை ஏதாவது ஒரு சுண்டல் தயார் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளவுதான். மேக்சிமம் ஆண்கள் இதை ஃபாலோ பண்ணால் எப்பயும் போல் சாப்பிட்றதும், தினம் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சியும், தினமும் ஒரு கப்பு முருங்கைக்கீரையும், இந்த மாதிரி நவதானியங்களில் மதியானம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறதும் சிறந்த ஒரு உணவு பழக்க வழக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் உடலுக்கு அற்புதமான வகையில் நியூட்ரிஷனை கொடுக்கும். உங்களுடைய துணையோடு நீங்கள் ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். இதுவே போதும். சரிங்களா? இதை தவிர்த்துட்டு உணவுகளில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். நான் லேகியத்தை கிண்டுறேன், அந்த லேகியம் சொல்லுங்கள், இந்த லேகியம் சொல்லுங்கன்னு சில பேர் கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் எந்த லேகியமும் கிண்ட வேண்டாம், நீங்கள் எதையும் சாப்பிட எப்படி இருக்கீங்களோ அப்படியே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
அதே மாதிரி நான் அடிக்கடி சொல்கிறது தான், நீங்கள் ஒன்றும் இராணுவத்துக்கு போகலை, ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போகிறீங்க. அதில் இருக்கிற பல பிரிவுகளில் இந்த கலவி அப்படிங்கிற அந்த தாம்பத்தியமும் ஒரு விதமான பிரிவு தான். அந்த காலத்தில் மனிதன் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுமே இனப்பெருக்கத்துக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. எல்லா உயிரினங்களுமே இனப்பெருக்கத்துக்கு தான் உருவாச்சு. ஆனால் இன்னைக்கு மனித குலம் வந்து மாறிடுச்சு. ஆறாம் அறிவு ரொம்ப ஆக்டிவேட் ஆயிடுச்சு. கல்யாணமே இன்னைக்கு ஆப்ஷன் ஆயிடுச்சு. தாம்பத்தியம்ங்கிறது ஒரு வேணாங்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. எதுக்கு நான் அவங்ககிட்ட போகணும், தேவையே இல்லை. அவனை எதுக்கு நான் கல்யாணம் பண்ணணும், அவனுக்கு நான் எதுக்கு சேவை செய்யணும். அதே மாதிரி ஆண்களும் அதே மாதிரி, எதுக்கு நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், அதுக்காக என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்ணணுமா, இருக்கிறது ஒரு லைஃப், நான் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற எத்தனையோ ஆண்களை பார்க்க முடியுது, எத்தனையோ பெண்களை பார்க்க முடியுது. இன்றைக்கி மேரேஜுங்கிறது ஒரு ஆப்ஷனல், கலவிங்கிறது அது அதுக்கு மேலே ஆப்ஷனலாக போயிட்டுருக்கு. அதனால் இன்னைக்கு வந்து திருமண பந்தத்தில் தாம்பத்தியம்ங்கிறது ஒரு சின்ன பிரிவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஆண்கள் வந்து அதை பெருசாக போட்டு மைண்டில் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. கலவியும் தாண்டி அன்பு இருக்குது, காதல் இருக்குது, பாசம் இருக்குது, பொறுப்பு இருக்குது, விவேகம் இருக்குது, இத்தனையும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் இல்லறம்ங்கிற ஒரு விஷயமே வருது. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. கல்யாணம் பண்ணி ஒரு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் இளமை துள்ளி தெறிக்கும். அதுக்காக சில டிப்ஸு. மூணு மாதம் கழிச்சு ஆசையாக அவங்களே கூப்பிட்டாலும் இல்லைம்மா வேணாம் நோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆண் ஆண்களும் சரி ஆண்களும் சரி பெண்களும் சரி அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு தேவையான விஷயம் வாக்ஷாயனர் சொன்னது என்னன்னா காதல். காதல் மட்டும்தான் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கும் ஒரு பந்தம், ஒரு கருவி அப்படின்னு அவர் சொல்றார். காமத்தை அவர் சொல்லலை. வாக்ஷாயனர் காமம் தான் ஆணையும் பெண்ணையும் நெருங்க வைக்கும் இணைக்க வைக்கணும்னு அவர் சொல்லலை, காதலை தான் சொல்றார். ஆணும் பெண்ணும் காதலில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் உணருங்கள், அதுவே போதுமானது. அதே மாதிரி ஆண்கள் வந்து அந்த திருமணம் ஆன ஒரு மூன்று மாதங்கள் சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். கவனம்ங்கிறத விட கொஞ்சம் நுனிப்பாக இருக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, ஹேண்ட் ஜாப் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதிகமாக பண்ணினீங்கன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. மொத்தமாக நிப்பாட்டுங்கன்னு நான் சொல்லலை. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பண்ணுறேன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை மூணு முறைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவறு இல்லை. ஹேண்ட் ஜாபுங்கிற ஒரு விஷயம் தப்பு கிடையாது. பட் திருமணம் ஆன சமயத்தில் அதை செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, உயிரணுக்களுடைய நீந்துதல் தன்மை கொஞ்சம் குறையும் ஒன்று. ரெண்டாவது, அந்த பீச், அந்த திரவம் பீச்சி அடிக்கிற அந்த வேகம் கொஞ்சம் குறையும். அதனால் ஒரு குழந்தை உருவாகிற வரைக்கும் இந்த ஹேண்ட் ஜாபை வந்து ஆண்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? ஒரு மூன்று மாதங்களுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதன் பிரகாரம் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இந்த இந்த டைமில் ஈடுபடுங்க, பெண்கள் வந்து மாத விலக்கான இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஈடுபடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க குழந்தை பிறக்கிறதுக்காக. நாம் அதை ஸ்டார்டிங்கில் இதுதான் அதுதான் நாம் சொல்ல முடியும். தொடர்ச்சியான தாம்பத்தியம், திருமணமாகி ஒரு வருட தொடர்ச்சியான தாம்பத்தியத்துக்கு பிறகும் கரு உருவாகவில்லை, குழந்தை உருவாகவில்லை அப்படின்னா தான் மருத்துவ சிகிச்சைக்கே போகணும். அதனால் கண்டினியூஸான ஒரு கலவியில் ஈடுபடணும். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆணினுடைய திரவம் பெண்ணினுடைய மர்ம உறுப்பில் அந்த கருமுட்டை அளவுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் அது உயிரோடு இருக்கும் உள்ளேயே. அதனால் நீங்கள் பெருசாக எக்ஸ்ட்ரீமாக யோசிக்க வேண்டாம். தினமும் தொடர்ச்சியான இல்லறம் ஒரு மூன்று மா ஒரு மூணு மாதம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே அழகாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். என்ன சொல்ல, கொஞ்சம் தள்ளி போகுதுன்னா ஒன் இயர் ஒன் இயர் தொடர்ச்சியான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிறீங்கன்னா அது அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு மேலேயும் குழந்தை இல்லைன்னா நீங்கள் மருத்துவத்தை அணுகலாம். இதுதான் புதிதாக திருமணமான இளைஞர்களுக்கும் ஆக போகிற இளைஞர்களுக்கும் நான் சொல்கிற டிப்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.